ஹாய், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா T N P S C group four two thousand twenty five exam வருது இல்லையா? ஸோ இது வந்து எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மந்த்து தேர்ட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இருக்குது. ஸோ நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னு தெரியும். பட் நியூ சிலபஸில் தமிழ் தான், தமிழில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் மார்க்குக்கு வந்து இலக்கணம் வெறும் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான். அந்த பார்ட் பி பார்ட் சியை வந்து வெறும் பதினஞ்சு மார்க்குக்கு சுருக்கிட்டாங்க. ஸோ பதினஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை செய்யுள், மீதி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு மார்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் தான் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ வந்து எண்பத்தஞ்சு மார்க் இலக்கணமே கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து நம்ம புக்கில் இருக்க செய்யுள் உரைநடை இதெல்லாம் வந்து படிக்கணுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து இலக்கணம் டாபிக் வைஸ் இலக்கணம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருந்திருக்கும். இது வந்து நிறைய பெரிய பெரிய அகாடமிக்கே இந்த டவுட் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ புக் வைஸ் படிக்கணுமா சிலபஸ் வைஸ் படிக்கணுமா? ஓகேவா, ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு புக் வைஸ் தான் படிக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அப்போ புக் வைஸ் படிக்கிறேன்னா புக் வைஸ் ஏன் படிக்கணும் அப்படின்ற கேள்வி வரும். சிலபஸ்ல வந்து நிறைய இலக்கணம் தான் கொடுத்துருக்காங்க, அப்போ இலக்கணம் மட்டும் படித்தா போதும் இல்லை அப்படின்னு கேள்வி வரும். இலக்கணம்லேயே நிறையா கொடுத்துருக்காங்க, கோடிட்ட இடங்கள் கொடுத்துருக்காங்க. இலக்கணம்லேயே பார்ட் ஃபைவ்ல வந்து அழகு ஃபைவ்ல அந்த வாசித்தல் திறன்லாம் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் தான் இருக்குது. ஓகேவா, புக்கில் உரைநடை பின்னாடி கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிசிவி ராமன் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கூட வந்து ஒரு பத்தியாக கேட்டு அதுல வந்து நிறைய கொஷின்ஸ்லாம் கூட இருக்கும். இது வந்து புக் பேக்கில் இருக்கும். ஸோ அதை பற்றி அவருக்கு வந்து பேராகிராஃபாக கொடுத்துட்டு அதில் வந்து பத்தியாக கொஷின் ஒரு நாலஞ்சு கொஷின் அதுலேருந்து நம்ம கேட்குற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அது மாதிரி கூட அவங்க கேட்கலாம். ஸோ அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் வைஸ் படிக்கிறது தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வந்து புக்கோட உரைநடையிலேருந்து கேட்டிருக்காங்க. இந்த நீர்நிலைகள்லாம் பேர் கொடுத்துட்டு அதை வந்து இலக்கணம்ல இருக்க இந்த பொருந்தா சொல்லில் வந்து கேட்கலாம். இந்த ஒரு பொருள் ஒரு ஒரு சொல் வந்து பல பொருள் தர்றது. இப்போ மார்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல் ஆனால் பல பொருள் இருக்குது, பெரிய விலங்கு இது மாதிரி நிறைய இருக்குது பொருள். ஸோ அதெல்லாம் வந்து கொஷினில் வந்து கேட்கலாம், ஒரு சொல் பல பொருளில் வந்து கேட்கலாம். அது மாதிரி நிறைய சின்ன சின்ன டாப்பிக்கே நிறைய இருக்குது. சொல்லும் பொருளும்னு கொடுத்துருக்காங்க, பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்துக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உரைநடை தான் ப படிக்கணும். ஸோ உரைநடை அந்த செய்யுள் தான் படிக்கணும். தகுதி தேர்வுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு சிலபஸில் கோடிட்ட இடங்களை ஈஸியாக வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு ஈஸியான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து எக்ஸாம்பிள் கொடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் தகுதி தேர்வுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள்லேருந்து பாடல் வரியையே எடுத்து இந்த கா இப்போ பாரதியாரது காணி நிலம் இது மாதிரி பாடல் வரியையே எடுத்து அந்த வரியிலேருந்து கோடிட்ட இடங்கள் டேஷ் இந்த பாடல் வரியில இந்த மூணாவது வார்த்தை என்ன வரும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா புக் வைஸ் வெறும் வந்து என்ன நியூ புக் மட்டும் படித்தா போதும். சிக்ஸ்த்து டு டென்த்து நியூ புக்கில் படிச்சுக்கோங்க. ஓல்டு புக் வந்து இலக்கணம் மட்டும் வந்து ஓல்டு புக்கு பார்த்தா போதும். ஆனால் இந்த new book sixth to tenth இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்த மாதிரி படிக்கக்கூடாது. பட் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சிலபஸில் என்னென்ன கேட்டிருக்காங்க, அழகு ஒன்றில் என்ன கேட்டிருக்காங்க, அழகு ரெண்டில் என்ன கேட்டிருக்காங்க, மூணில் என்ன கேட்டிருக்காங்க, இப்போ நாலில் கலைச்சொற்கள், அந்த கலைச்சொற்கள் என்னென்னலாம் இருக்குது. நீங்கள் புக்கில் வந்து படிக்கிறப்போ ஓ சிலபஸில் இதெல்லாம் கேட்டிருந்தாங்களே அப்படின்னு உங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சிருக்கும். அப்போனா சிலபஸை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை மனப்பாடம் பண்ணிவிடுங்க ஃபுல்லாக தமிழோட சிலபஸ். அப்போ தான் நம்ம புக்கை வச்சு படிக்கிறப்போ இதெல்லாம் சிலபஸில் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
ஓகேவா? இதே மாதிரியே இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இது வந்து புக் பேக்கில் இருக்கிறது தான் சிக்ஸ்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து அதுக்கு மேலே நம்ம இந்த பத்தியெல்லாம் படிச்சிருக்க மாட்டோம். இந்த மாதிரி பேராகிராஃப் கொடுத்துட்டு நாலு கொஷின் கொடுத்துருக்கிறது இதெல்லாம் வந்து இதெல்லாம் சிலபஸ்ல இல்லைன்னு நம்ம முன்னாடி படிச்சிருக்க மாட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருகன்ட்டு இதே மாதிரியே கேட்டு ஒரு நாலு கொஷின் இதெல்லாம் வந்து நீங்கள் இப்பயே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் அந்த பேராகிராஃபில் டேரெக்டாக ஆன்சர் இருக்கும், நிறைய பேர் போட்டுருவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கேட்டு இதுக்கு இணையான தலைப்பு என்னவா இருக்கும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் வந்து அது புக் புக் பேக்கில் இருக்கிறதே தான் ஒன்று எடுத்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து அங்கே போய் ஓ இதுக்கு தலைப்பு என்ன இணையானதா அங்கே அங்கே ஆப்ஷனில் இருக்கிறதுக்கு என்ன பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்றத யோசிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் முன்னாடியே அதை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் சேவ் ஆகும், ஈஸியாக நீங்கள் அடிச்சுட்டு போயிடலாம். ஸோ அதனால் ஒரு ஒரு டாபிக் எந்த ஒரு டாப்பிக்குமே விடாதீங்க, எல்லா டாப்பிக்குமே சிலபஸ் வைஸ் வந்து படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் புக்கு சிலபஸை ஃபஸ்ட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்தது புக்கை படிச்சுட்டு திருப்பி சிலபஸ் வைஸ் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த யூத் பேப்பர் சேனலில் வந்து யூத் பேப்பர் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் கொடுத்தே வந்து டெஸ்ட் வைஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கனாலும் இதை வந்து நீங்கள் பிடிஎஃப் எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் கலெக்ட் பண்ணி ஃபுல்லாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி கூட நீங்கள் வந்து இந்த படிச்சு முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இன்கேஸ் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். பாய்.